அனைவருக்கும் வணக்கம். ஆத்திரம் அழிவு தரும்ங்கிற தலைப்புல இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு குளத்துக்கு பக்கத்துல ரெண்டு கொக்கு ஒரு ஆமை ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களாமா. அப்போ அந்த குளத்துல தண்ணி வத்தினோன்னா அந்த ரெண்டு கொக்குங்களும் வேற ஒரு இடத்துக்கு நம்ம இடம் மாதிரி போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அப்ப அந்த ஆமை அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து, நான் இவ்வளோ நாள் உங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக இருந்துட்டேன், இப்போ என்னால் உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாது, ஸோ நானும் உங்க கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆமை கேட்க, இந்த கொக்குங்க நீ வர்றது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் எப்படி வருவ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த ஆமையே யோசிச்சு ஒரு ஐடியா கொடுத்துச்சாமா. ஒரு குச்சி ஒரு ஸ்டிக் எடுத்து ரெண்டு எண்டையுமே இந்த சைடு ஒரு கொக்கும் அந்த சைடு ஒரு கொக்கும் பிடிச்சிக்கோங்க, நான் நடுவில் அதை கவிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பறங்க, நானும் உங்கள் கூடயே வந்துடுவேன், அப்புறம் நம்ம எந்த குளத்துக்கு போகணுமோ அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆமை ஒரு ஐடியா கொடுத்துச்சாமா. உடனே ஒரு கொக்கு சொன்னிச்சாமா, ஐடியாலாம் சூப்பர், ஆனால் என்ன நீ பறந்துட்டு இருக்கும் போதே வாயை திறந்துட்டேன்னா கீழே விழுந்துருவ, உனக்கு அடிபட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொக்கு சொன்னுச்சு. அதுக்கு அந்த ஆமை, அப்பெல்லாம் எதுவும் நடக்காது, அது நான் பார்த்துக்கிறேன், நான் பத்திரமா வந்து சேர்ந்துருவேன்னு சொன்ன உடனே ஓகே இவங்களும் ஒரு நாளை குறித்து ஓகே இந்த அன்னைக்கு நம்ம இங்கேருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. அதே நாள் வந்துருச்சு. அன்னைக்கு அந்த இடத்த விட்டு புறப்படுறதுக்காக ஆயத்தமாகி எல்லாரும் பறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த ஆமையை என்ன பண்ணுச்சு அப்படின்னா நடுவில் வந்து அந்த குச்சியை கவ்விட்டு அப்படியே ரெக்கை இல்லாமையே பறந்துட்டு போயிட்டு இருந்துச்சாமா. அது வந்து ஊர்களெல்லாம் கடந்து தானே போகணும். அப்படி ஒரு ஊரை கடந்து போகும்போது அந்த கொக்குங்க ரெண்டும் மேலே பறக்கும் போது கீழே விளையாண்டுட்டு இருந்த குட்டி குழந்தைங்களாம் என்ன பண்ணாங்கன்னா மேலே பார்த்து, ஏ அங்கே பாருங்க ஆமை எப்படி பறக்குது பார்த்தீங்களா அந்த கொக்குக்கு நடுவில் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு, நம்ம எப்படி ஃப்ளைட்டு பறந்தா மேலே பார்ப்போமோ அதே மாதிரி இந்த ஆமையை எல்லாரும் மேலே பார்க்க இந்த ஆமைக்குள்ள ஒரு பெருமை வந்துருச்சு. ஆஹா எல்லாரும் நம்மளை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி சந்தோஷமாகி அந்த ரெண்டு கொக்குங்க கிட்டையும் இதை சொல்றதுக்காக பறக்கும் போதே வாயை திறந்துருச்சு. அது வாயை திறந்த உடனே அது கீழே விழுந்து இறந்துருச்சு. இந்த இடத்துல அது கொஞ்சம் அதோட நாவை கண்ட்ரோல் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அது டெஸ்டினேஷனை ரீச் பண்ணியிருக்கும். ஆனால் அவசரப்பட்டு பேசினதுனால தன்னோட உயிரையே இழந்துருச்சு. நாமளும் இப்படிதான் இந்த கதையினுடைய தலைப்பு மாதிரி ஆத்திரம் அழிவு தரும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, அவசர முடிவோ இல்லை கோபம் சீக்கிரமாக வர்றதோ எதுவுமே அது வேஸ்ட்டு தான். அதனால நிதானமாக இருப்போம், பொறுமையாக இருப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.